மகாநதின்னு ஒரு சீரியலுங்க. அந்த சீரியலில் கங்கா அவள் வந்து பெரிய பொண்ணு, அவளுக்கு கல்யாணத்துலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள், கல்யாணம் ஆகுது. அதுக்கப்புறம் இவனை வந்து ஒட்டு மொத்தமாக வெறுத்துக்கிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் எப்படியோ சமாதானமாகறாங்க. அப்போ முழுகாமல் இருக்கிறான். முழுகாமல் இருக்கிறானதும் இவன் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஆனால் அவன் வந்து பேசுகிற பேச்செல்லாம் இருக்கு பாருங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு புருஷனை இப்படியா பேசுவாங்க அப்படின்னு நம்மளால அதை சகிச்சுக்கவே முடியல. அந்த அளவு பேசுகிறோம், அவங்களால முடியாது, நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணு அவனை பேசிக்கிட்டு தான் இருக்கிறான். அவன் எவ்வளோ சில பெண்களுக்கு வந்து புருஷன் நல்லவனாக அமைஞ்சிட்டா அவனை வந்து பார்த்துக்க தெரியாது, அல்லது அவனை வந்து பாதுகாத்துக்கவும் தெரியாது. கொடுமைப்படுத்துகிறவங்க கிட்ட சமாளிச்சுக்கிட்டு இருந்துருவாங்க. நல்லா அன்பு வைக்கிறா இருப்பாருங்க. அவரை வந்து இவங்க போட்டு மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவர் திடீர்னு ஒரு நாளைக்கு ஏச்சி போட்டின்னு விரட்டினா தான் இவங்க அடங்குவாங்க. அதே மாதிரி வளைகாப்பு ஒட்டியானம் வேணும்னு வேற கேட்குறான். என்ன வேணும்? ஒட்டியானம் வாங்கி கொடுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மாதிரி திமிரா தான் பேசணும். அவன் அதை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இவகிட்ட சரி எதுவும் பேச முடியாது, இவன் நம்மளை அவமானப்படுத்திட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வச்சு ராத்திரியும் பகலுமா அது. ஆனால் அந்த ஆண்கள் பாருங்க எவ்வளோ சீக்கிரம் ஒன்றுக்குள்ள ஒன்றாயிடுறாங்கன்னு. பெண்கள் தான் போட்டி பொறாமை அப்படின்னு இருக்காங்களோன்னு கூட எனக்கு கூட தோணுச்சு. ரொம்ப அழகாக 3 பேரும் ஒன்றா சேர்ந்து அவனுக்கு வந்து அவனுடைய வேலையை முடிக்கிறதுக்கு அவனுங்களால எதுவுமே செய்ய முடியல. ஆனால் கூட சப்போர்ட்டாக நிற்கிறானுங்க. இரவு முழுக்கும் அவனோட இருக்கிறாங்க, டீ வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு அந்யோன்யமான ஒரு சகலை அப்படின்னு சொன்னால் அந்த சகலைங்கிற வார்த்தைக்கு அவ்வளோ அழகாக ஒரு அர்த்தம் அதில் இருக்குது. ரொம்பவே சிறப்பாக இருக்கும், ரொம்ப அழகாக இருந்தது அந்த உறவுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 4 நாளும் இது பண்ணி வளைகாப்புக்கு அவன் வரான். இந்த மாலையை எடுத்து போடுன்னு சொல்லுது, மாலையை தூக்கி விசிறி அடிக்கிறான். 1000 பிரச்சனை இருக்கட்டுங்க, 1000 சண்டை நடக்கட்டும், 1000 மனசுக்குள்ள கஷ்டங்கள் இருக்கட்டும், 110 பேர் அந்த சபையில் நிற்கிறாங்க, மாமியார் இருக்கிறாங்க, நாத்தனார் இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் வாயை மூடிக்கிட்டு கப்சிப்புன்னு தான் பெண்கள் இருப்பாங்க. அது மாதிரி தானே நம்மளுடைய சமூகம், அப்படிப்பட்ட சமூகம் தானே. ஆனால் இந்த நாடகத்திலாம் வந்து அதிகபட்சமாக இவன் மேலே ஒரு இரக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணா பின்னான்னு அந்த நிகழ்ச்சியை வடிவமைச்சிடுறாங்களோ அப்படின்னு கூட தோணுது எனக்கு. தூக்கி போட்டு இது என்னத்துக்கு லாய்க்கு, ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, வந்து என் பொண்டாட்டிக்கு வந்து வளைகாப்பு நடக்க போகுது, நீ இஷ்டத்துக்கு ஊரை சுற்றிட்டு வர்ற, அது எப்படி ஊரை சுற்றுவாங்க? அவனோட கேரக்டரும் உனக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது அவன் எப்படி ஊரை சுற்றுவான் நீ கணக்கு போடுற அப்படிங்கிறது எனக்கு தெரியலையே. இதையெல்லாம் கொஞ்சம் குறைக்கலாம்னு நினைக்கிறேன். இது மாதிரிலாம் வந்து அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது வந்து பல பேருக்கு முன்னாடி ஒரு கணவனை அசிங்கப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறது வந்து இன்னைக்கு நிறைய வீடுகளில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதையே நீங்களும் காட்டி இது சரி அப்படிங்கிற அளவுக்கு கொண்டுட்டு வந்துடக்கூடாது. ஒரு பேச்சு பேசங்காட்டியுமே அம்மா வந்து இழுத்துட்டு உள்ளே போயிடுவாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என்ன பேச்சு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு உள்ளே போயிடுவாங்க. அவங்க அம்மா கடைசி வரைக்கும் என்ன வேணா பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு நிற்கிறேன் அப்படின்னு அப்புறமே பொறுமையாக சொல்கிறாங்களாம், நீ இப்படிலாம் பேசியிருக்க கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன இது? வரைமுறை இல்லாத வார்த்தைகளை விட்டுட்டு அப்புறம் நீ இப்படி பேசியிருக்க கூடாது, நீ செஞ்சது தப்புன்னு சொன்னால் அது வந்து சரியாயிடுமா? இதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். நன்றி.